Narendra Modi Narendra Modi Narendra Modi
வாழ்கவே வாழ்கவே, வாழ்கவே வாழ்கவே, வாழ்கவே.
Narendra Modi Narendra Modi Narendra Modi
Narendra Modi Narendra Modi Narendra Modi
Narendra Modi Narendra Modi Narendra Modi.
தன்னன்னா தன்னானே தானே தன்னானா, தன்னன்னா தன்னானே தானே தன்னானா, தன்னன்னா தன்னானே தானே தன்னானா, தன்னன்னா தன்னானே தானே தன்னானா.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் பாரதிய ஜனதா கட்சியாளர், வறுமை நீக்கி வளம் சேர்ப்பவர், வாழ்வாதாரம் உயரச் செய்பவர்.
நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, நரேந்திர மோடி.
பாரதத்தின் நிரந்தர பிரதமர் நரேந்திர மோடி, பாரதிய ஜனதா கட்சியாளர், வறுமை நீக்கி வளம் சேர்ப்பவர் நரேந்திர மோடி, வாழ்வாதாரம் உயரச் செய்பவர், கள்ளமில்லா உள்ளம் கொண்டவர், கண்ணியத்தை காத்து நிற்பவர், கடமையிலே கண்ணாயிருப்பவர், கருப்பு பணத்தை ஒழிக்க வந்தவர் நரேந்திர மோடி நரேந்திர மோடி நரேந்திர மோடி.
நரேந்திர மோடி, நரேந்திர மோடி, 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 நரேந்திர மோடி.
தொலைநோக்கு திட்டம் காண்பவர், தொழிற்சாலை பெருகச் செய்தவர், விலைவாசி குறைய செய்தவர்.
நரேந்திர மோடி, நரேந்திர மோடி,
நமது மாநில தலைவர் மரியாதைக்குரிய திரு அண்ணாமலை அவர்களின் ஆணைக்கிணங்க பல நல்லுள்ளங்கள் இணைந்து நன்கொடை வழங்கியதன் மூலமும் அந்த சமயத்தில் பணி செய்ய எந்தவித தயக்கம் காட்டாமலும் பல நல்லுள்ளங்கள் வந்து கலந்து கொண்டதன் மூலமாகவும் தான் இவ்வளவு வெற்றிகரமாக இந்த பணிகள் முடிவடைந்தது. அப்படி பணிகள் செய்த அந்த நல்லுள்ளங்கள் அனைவரும் இங்கு வந்துள்ளனர். அவர்களுக்கு ஒரு சிறிய விருந்து உபசரிப்புடன் இப்போது சால்வை அணித்து கௌரவிக்கும் நிகழ்ச்சியாக இன்றைய தினம் நாம் கூடியுள்ளோம். இப்போது அவர்களை அறிமுகப்படுத்துவதில் பெருமை கொள்கிறேன். அவர்களும் அவர்களுடைய அனுபவங்களை பகிர்வார்கள். நாம் அனைவரும் அதை கேட்போம். முதலாவதாக திரு ரங்காச்சாரி.
உண்டு.
அவர் வயது மிக குறைவு, எண்பது மட்டும்தான்.
வீடு
எண்பது வயது தான், எண்பது வயது இளைஞன். அவர் அவருடைய வாரிசுகள் அனைவரும் மஸ்கட் நாட்டில் பணியில் அமர்ந்துள்ளனர். ஐயா அவர்களும் ஆறு மாத காலம் மஸ்கட்டில் இருப்பார். இங்கு தமிழகத்திலும் ஈரோடில் அவர் மகள் வீட்டிலும் கலந்து இருப்பார். இன்று இந்த நிகழ்வு நடக்கிறது என்று தெரிந்த முதல் நாளிலிருந்து அவர் தயார் நிலையில் வந்திருந்து நமக்காக அனைத்து பணிகளையும் எந்த விதமான சுணக்கம் இல்லாமலும் செய்து கொடுத்தார். நமக்காக ஒரு நாள் நன்கொடையும் அவர் வழங்கியுள்ளார் என்பது மேலும் சிறப்பு. அவரை சால்வை அணித்து மரியாதை செய்வதில் நாங்கள் மிக பெருமைப்படுகிறோம். நன்றி. போட்டோ யாரா?
அப்படியே நில்லுங்க. ஏ, துண்டு போட்ட மாதிரி நில்லுங்க. அப்படியே துண்டு போட்ட மாதிரி நில்லுங்க.
திரு ரங்காச்சாரி அவர்கள் அவர்களுடைய அனுபவங்களை நம்மளுடன் பகிர்வார். ஆ சரி. திரு பி எல் ரவி அவர்கள், இவர் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக புயல் போல வந்து நம்முடன் இணைந்து கொண்டு அவர்களை விட நான் தான் சிறந்தவன் என்கின்ற போக்கில் மிக சுறுசுறுப்புடன் பணியாற்றி நமக்கெல்லாம் பொறாமைப்படும் அளவிற்கு செய்துள்ளார். அவர்களை கௌரவிப்பதிலும் பெருமை கொள்கிறோம்.
அக்கா அப்படியே போட்ட மாதிரி நில்லுங்க. போட்ட மாதிரி. சசினா
அடுத்தது நமது டான்ஸ் மாஸ்டர் வெங்கடேசன்.
வாங்க.
பாட்டை போடால் அவர் தானாகவே டான்ஸ் ஆடுவார். பந்தலிலும் இதே போன்று நரேந்திர மோடி பாடலுக்கு இடைவிடாது நடனமாடிக்கொண்டே நீர்மோர் ஊற்றிய பெருமை அவரையே சாரும். அவருக்கு சால்வை அணித்து கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணா அப்படியே போட்ட மாதிரி நில்லுங்க. சூப்பர்.
அடுத்தது ஒரு ஒரு கப்பலில் எப்படி ஒரு கேப்டன் முக்கியமோ அதே போல திரு அமர்நாத் அவர்கள் பொறுமை நிதானத்தில் இவரை மிஞ்ச ஆளே கிடையாது. உண்மையாக எந்த ஒரு சூழ்நிலையையும் ஏற்றுக்கொண்டு அடுத்த அடுத்த கட்ட நடவடிக்கை தயாராக இருப்பார். ஏன் இவ்வாறு நடந்தது, ஏன் இவர்கள் வரவில்லை, எந்தவித சுணக்கமும் இல்லாமல் அடுத்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தானாக முன்வந்து செய்து அந்த நிகழ்ச்சி இலகுவாக வெகு சிற அதாவது ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நடப்பதற்கு உண்டான அனைத்து ஆயத்த பணிகளையும் முன்னின்று செய்து செய்து கொடுத்த நமது மூத்த காரியகர்த்தா என்று சொல்லலாம் திரு அமர்நாத் அவர்களுக்கு சால்வை அணித்து கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு ஒரு நிமிஷம் சார், வந்து எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு த- தயக்க தயக்கமான ஒரு விஷயத்த வந்து இந்த பஞ்சு எடுத்து அந்த டேபிளை வந்து அந்த
ஆம், அதாவது ராஜ்குமார் அண்ணன் சொல்வது போல அந்த டேபிள் மேலே பார்த்தீங்கன்னா நீர்மோரெல்லாம் ஊற்றி, அதாவது இந்த மாதிரி சிந்தி இருக்கும்.
அது சொல்லுங்க.
ஒரு ஸ்பாஞ்சு கையில் க்ளவுஸ்லாம் எடுத்துகிட்டு வந்து டெய்லி அதை நீட்டாக தொடச்சி விடுவார். யாருக்கும் வந்து இந்த டம்ளர் எடுத்து குடிக்கும்போது வந்து சட்டையிலேயோ இதுலேயோ பற்றக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன விஷயம்லாம் நுணுக்கமாக கவனித்து செய்கிறதுல அவர் வந்து ரொம்ப ஒரு அக்கறை எடுத்து செஞ்சார். திரு அமர்நாத் அவர்களுக்கு சால்வை அணித்து கௌரவிப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம். அடுத்ததாக திரு சுந்தர் அவர்கள் நமது பிஜேபியின் பொறுப்பாளராக நாற்பதாவது டிவிஷனில் நமது பிஜேபியின் பொறுப்பாளராக இருக்கிறார். அவருக்கு சால்வை அணித்து சால்வை அணிவித்து கௌரவிக்க நூறு வருடங்களாக நமது கட்சியில் மூத்த காரியகர்த்தாவாக இருக்கும் திரு திரு சுந்தர் அவர்கள் தினசரி அந்த சமயத்தில் முன்னேற்பாடு நிகழ்ச்சிகளை பதினோரு மணி முதல் கவனித்துக் கொண்டு நமக்கு சிறப்பான பணிகள் செய்து கொடுத்தார். அடுத்தது கார்த்திக் வாங்க. ஆ நிமிஷம். போ சவுந்தரராஜன் வாங்க. இவர் நமது அஜித் குமார். அவருடைய நடை உடை பாவனை பார்த்தாலே தெரியும். இவர் மிக ஆர்வமாக அனைத்தையும் செய்வதில் மிக வல்லவர். அந்த கூலிங் கிளாஸ் போட்டு அவர் பண் பண்ணும்போது நிறைய பேர் வந்து இவர் கையால வாங்கி கொடுக்கவே வருவாங்க. மற்றவங்க ஊத்துனாலும் வாங்க மாட்டாங்க. அண்ணா நீங்க ஊத்துங்கண்ணா நான் குடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி குடிப்பாங்க. மிக நல்ல ஒரு நண்பருமாக நமக்கு ஆகிவிட்டார் திரு சவுந்தரராஜன். நமது சவுண்ட் சவுண்ட் என்று நாம் அழைக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்களை கௌரவிப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். அடுத்தது கார்த்திக் வாங்க சார். இவர்தான் அந்த நிகழ்ச்சிக்கு ஆணிவேர். காலையிலேயே அவர் வீட்டில் பணி இருந்தாலும் அது எல்லாத்தையும் முடித்துவிட்டு அந்த நீர்மோர் தயார் செய்வதற்கு உண்டான ஆயத்த பணிகள் அனைத்தையும் செய்து வைத்துவிட்டு எனக்கு ஃபோன் பண்ணிடுவார். ஆனால் ரெடி ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணிடுவார். இந்த முப்பது நாளுமே இவர் தான் பொறுப்பேற்று கவனிச்சார். மேற்பார்வை தான் வேறவங்க எல்லாரும் பண்ணமே தவிர இவர் தான் அந்த பணியை முழுமையாக எடுத்து செஞ்சது. இந்த நிகழ்வுக்கே ஹீரோ யாருன்னா, அதாவது ஹீரோன ப்ரொடியூசர் டைரக்டர்னு கூட இவர் சொல்லலாம். நமக்கு எல்லாருமே சின்ன சின்ன ஒர்க் தான் பண்ணோம், இவர் தான் பண்ணார். பிஜேபியினுடைய தீவிர காரியகர்த்தா, ஆன்மீக பிரிவினுடைய மாவட்ட பொறுப்பாளருமாக இருக்கிறார். இவரை கௌரவிப்பதில் இவர் பெருமை அடைகிறார்களே, நாங்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறோம். எல்லாம் கை தட்டுங்கப்பா. ரவி ஐயர் வந்திருக்காரு.
ஆமா, இவருக்கு முரளி அப்பா கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு ஆகணும்.
ஆ கடமை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்பது போல நான் மன கை டைலாக் வருங்க, அது ஏதோ படத்தில் ஒரு டைலாக் வரும், அதே மாதிரி நான் சொன்ன சொல் மாற மாட்டான் கோட்டரசாமி, தலைகீழாகத்தான் குதிப்பேன், சொன்ன சொல் மாற்ற மாட்டான் கோட்டரசாமி அப்படிங்கிற மாதிரி இவர் சொன்ன இவர் பேச்ச ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா நானே கேட்க மாட்டேங்கிற மாதிரி. இது நடக்கலைன்னா மற்றவங்களை கண்டிப்போட அன்போட திட்டி, ஏன் இதை பண்ணலை, யார் இதை பண்ணலை, ஏன் பண்ணாமல் இருக்கீங்கன்னு சொல்லி அதை அவங்களுக்கு ஒரு பண்ண வைக்கிற ஒரு அக்கறையை வரவழைச்சி நல்லபடியாக இவரும் எங்களுக்கு கோஆப்ரேட் வழிகாட்டுதல் பண்ணி நல்லா கோஆப்ரேட் பண்ணார். திரு முரளி நமது பிஜேபியினுடைய முக்கிய பொறுப்பாளர், அவருக்கு சால்வை அணித்து கௌரவிப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம்.
அது அவங்க உங்களுக்கு அவரு உங்களுக்கு தெரியாது. அன்னைக்கு நான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். போட்டோ எடுத்து நைட் பூரா கல்யாணத்துக்கு போட்டோ எடுத்துட்டு பன்னெண்டு நாற்பது.
ஆ ஸ்கூல் டைம் இருந்தாலுமே இது பண்ணிட்டார். இப்போ நீங்கள் எல்லாருமே உங்கள் அனுபவங்களை பகிர்ந்துக்கலாம் வாங்க.
ஹலோ, ஒரு சின்ன ஸ்கூல்ல பத்து ஸ்டூடெண்ட் படிச்சாலும் சரி, நூறு ஸ்டூடெண்ட் படிச்சாலும் சரி, ஆயிரம் ஸ்டூடெண்ட் படிச்சாலும் சரி, அந்த ஸ்கூல்ல நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அந்த ஹெட் மாஸ்டர் தான் அதை எல்லாம் போய் சேரும்.
பேசு பேசு.
எங்களெல்லாம் இத்தனை நாளா எங்கெல்லாம் ஒரு ஹெட் மாஸ்டரா இருந்து வழி நடத்தி நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும். இப்ப நீர்மோர் ஊத்துறோம், யாரோ ஒருத்தர் உப்பை சேர்த்து அதிகமா போட்டுருவாங்க, அதுக்கு நாலஞ்சு பேர் திட்டுவாங்க. யாரை திட்டுவாங்கன்னா தலைவர் தான் திட்டுவாங்க. அதனால திட்டு வாங்கினதுக்கோசரம் இவருக்கு ஒரு மரியாதை செலுத்துறோம். இந்தாங்க.
அக்கா அப்படியே போட்டோமா நில்லுங்க.
தங்காச்சாரி பவன்.
என் மண், என் மக்கள், என் மண், என் மக்கள், என்
என் மண், என் மக்கள், புது புரட்சி நடைபயணம் நீ துணிவுடன் நடந்திடவா. என் மண், என் மக்கள், ஒரு மலையாய் நம் தலைவன் நம்முடன் வருகின்றார். இனி ஒரு நாளும் ஊழல் இங்கே தொடர்ந்திட முடியாதே. தமிழ் மண்ணில் இனிமேல் லஞ்சம் என்றொரு கொடுமைகள் இருக்காதே. தமிழ்.